Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசு சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜயுடைய மாநாடு தான் தள்ளி போயிட்டே இருக்கு. ஆனா விஜயனுடைய இன்னைக்கு சர்ப்ரைஸ் விசிட் பெரியார் திடலுக்கு போய் பெரியார் ஒரு 10 நிமிஷம் தான் டக்குன்னு மாலையெல்லாம் வச்சுட்டு அவரே கையில கொண்டு வந்து மாலையெல்லாம் வச்சு வணங்கிட்டு போயிருக்கிறாரு. இது பாஜகவுக்கு ஒரு ஒரு ஏற்கனவே இந்த ப்ரெஷர்ல இன்னும் கூட கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துருக்கா சார்?
விஜயுடைய முதல் பொது நிகழ்ச்சியாக பெரியார் திடலுக்கு வந்து போனதாக பார்க்க முடிகிறது. இதுவரை எந்த வெளி மேடையும் விஜய் வந்து பகிர்ந்துக்கல, கலந்துக்கல. அவர் வந்து பனையூர்லேயே ஒரு க்ளோஸ்டு சர்க்கிள்லேயே வந்து இருந்த விஜய் முதல் முறையாக, வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் ஒரு மறைந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற அந்த காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு படம் வைத்து விட்டு அங்கேயே பூ போட்டுருவாங்க, மாலை போட்டுருவாங்க.
ஆமா,
இதுதான் நடக்கும். விஜயம் அப்படி தான் செய்திருப்பார்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் திட்டம் போட்டிருப்பார். ஆனால் எங்கேயோ ஒரு ட்விஸ்ட்டு.
வைக்கணும்.
ஆமாம், என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாவை வணங்கி போற்றுவோம், சுயமரியாதை திருமணத்தை வந்து நடத்தி காட்டியவர், மதராஸ் என்ற ஸ்டேட்டை தமிழ்நாடு என்று பெயரிட்டவர், அவருடைய ஆட்சியில் செய்த நற்காரியங்களை நாம் போற்றி மகிழ்வோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு கார்டு போடுறார்.
ம் அறிக்கை கொடுத்தார்.
அடுத்து இது கொஞ்சம் பாஜக உஷ்ணப்படுத்தியிருக்கும். என்னடா அது அண்ணாக்கு வைக்கிறாங்க, பரவாயில்ல, அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற ஒரு சீரிய கொள்கையை தொட்டு விட்டார்.
ம்
திமுக பலரும் இன்றைக்கு வந்து கோயிலுக்கு போகிறவங்க பலர் இருக்காங்க, அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு நினச்சிருக்கலாம்.
எப்படியோ பெரியார் கொள்கையிலிருந்து விலகிட்டாரு, அது வர சந்தோஷம்.
ஆமாம், ஆனால் திடீரென்று காலையில் பெரியார் பிறந்தநாள் என்று அவர் போட்ட வாழ்த்து, என்ன வாழ்த்து போடுறாரு, அது ரொம்ப முக்கியம். வெறுமனே ஒரு பெரியார் கார்டு போட்டு வாழ்த்துக்கிறோம், இல்லை அவருடைய கொள்கையை நாங்கள் வந்து நேசிக்கிறோம் அப்படி போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. அதில் வரிகள் வந்து தேர்ந்தெடுத்த வரிகள், அதுதான் பாஜகவை அப்படியே தீப்பிடிக்க தீப்பிடிக்க அனலாக வந்து வாட்டுது. எப்படின்னா, இந்த மூடப்பழக்க வழக்கங்களால் விலங்கிடப்பட்ட கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர், இதெல்லாம் சொல்லிட்டு அவர்களின் பிறந்த நாளில் அவர் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, போல்டா சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதி ஏற்போம். இது ஏற்கனவே வந்து விஜய் வந்து மாணவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சியில் நீங்கள் பெரியார் படிங்க, அம்பேத்கர் படிங்க, அண்ணாவை படிங்களா சொல்லிட்டார். ஆனால் பெரியார் பாதையில் பயணிப்போம் என்று உறுதியேற்போம் சொல்றார்ல, பாஜகவுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநர் பதபதிக்கிறார்.
என்ன பத பதிக்கிறாங்க?
என்ன தவறான பாதையில் போகிற மாதிரி சொல்றாங்களே.
பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப இப்போ அது இல்ல, நான் வந்த பிறகு அதை கொண்டு வருவோம் அப்படிங்கறத அவர் இன்சிஸ்ட் பண்றாரா?
இல்லை, அதாவது இன்னொரு திராவிட கட்சி பாணியில் தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சி அதற்கு இந்த அம்மா கேட்குறாங்க. போன வாரம் என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு கோடிட்டு காட்டுறேன்.
விஜயுடைய கட்சிக்கு தடை, விஜயோட படத்தின் காட்சிக்கு தடை, கட்சிக்கு தடை, காட்சிக்கு தடை. ஏன் பயப்படுகிறீர்கள்? எதற்காக உங்களுக்கு விஜய் என்று சொன்னாலே ஏற்க மறுக்கிறீர்கள்? அது போன வாரம். இந்த வாரம் திராவிட பாணியில், திராவிட கட்சிகள் பாணியில் இன்னொரு கட்சி எதற்கு? இது இந்த வாரம். அப்ப என்ன அர்த்தம்? பெரியார் என்று சொன்னாலே உங்களுக்கு பதபதிக்கிறது, அதாவது நெருப்புல போட்டு வாட்டின மாதிரி துடி துடிக்கிறீர்கள். அப்ப என்ன அர்த்தம்? கடவுள் மறுப்பு.
இது திமுக அச்சமா இருக்காதா? ஏன்னா பெரியார நம்ம தான் சொந்தம் கொண்டாடுறோம், கொண்டாடுறதுக்கு இன்னொருத்தர் வந்துட்டார் அப்படிங்கிற அச்சம் திமுக இருக்காதா?
திமுகவுடைய அச்சம் இருக்குதா இல்லையான்ற நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல இந்த பாஜக கதைக்கு முடிச்சிடுறேன். இப்போ நீங்க ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறார். ஒரு ஆளுங்கட்சி எதிர்த்தால்தான் இன்னொரு கட்சி தொடங்குவதற்கு ஒரு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடைக்கும், ஒரு வலிமையான ஃபோர்ஸாக வளர முடியும். திரும்ப திரும்ப அவர் என்ன பண்றாரு? பாஜக என்ன நினைக்குது? ஒரு தேசியத்தை வலியுறுத்துவார் அல்லது திமுக எதிராக சில விஷயங்களை முன்னெடுப்பார். அதில் எதுவுமே இல்லை. அவர் திராவிட பாரம்பரியம் அண்ணா பெரியாரை போட்டிருக்கிறார் ஒன்று. ரெண்டாவது, இதே ரஜினி ஏன் வாங்க வாங்கன்னு இழுத்தாங்க பாஜக? ரஜினிக்கு ஏன் இந்த வரவேற்பு கிடைத்தது? ரஜினி திராவிட பாதையில் பயணிக்க மாட்டார், ஆன்மீக பாதை, தேசிய நலன் சார்ந்து அப்படின்ற ஒரு கொள்கையை முன்னெடுப்பார்.
ஒரு ஆன்மீக பாதை எடுப்பாரு, நமக்கு
தேசியம் ஆன்மீகம் என்று வந்துவிட்டால் கிட்டத்தட்ட பாஜகவுடைய ஒரு சாயல். அதனால ரஜினிக்கு போய் சிவப்பு கம்பளம் விரித்த பாஜக பெரியார் திடலுக்கு போய் அவருடைய சிலைக்கு மாலை போட்ட உடனே கொதிப்படைகிறார்கள். ஒன்று. இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும். திமுக பதபதிக்கிறதை விட நாம் தமிழர் விஷயம் பதபதிக்கும். தேசியமும் அவர் பார்க்கல, ஆன்மீகத்தை விட்டுட்டாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, பாஜக கொந்தளிக்குது.
வாழ்த்து சொல்லல.
இந்த நிலையில் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கவில்லை. பெரியார் கேலி பண்றார். யாரு? seeman. என் தாத்தா முத்துராமலிங்க தேவர், யார் அவருடைய தாத்தாவா? என் தாத்தா முத்துராமலிங்க தேவர்
முருகரே முப்பாட்டன்னு தான் சார் சொல்றாங்க.
அது எல்லாத்தையும் கிளைம் பண்ணிக்கிட்டோம். தன் சொத்துக்களை எல்லாம் ஏழை ஜன மக்களுக்கு எழுதி வைத்த முத்துராமலிங்க தேவர் ஜாதி கட்சி தலைவராம். தன்னுடைய சொத்துக்களை சேர்த்து வைத்த ஆஸ்திகளை வழி வழியாக பராமரிப்பதற்கு வாரிசு தேடிய பெரியார் புரட்சியாளராம். என்னையா கூத்துன்னு கேட்டார்ல. இப்ப பெரியார் சிலைக்கு போய் மாலை போட்டாரு விஜய். எப்படி தம்பின்னு கூப்பிடுவீங்க? எப்படி தம்பி தம்பின்னு உங்க பாசத்தை கொட்டுவீங்க? அப்போ உங்க பக்கம் வரலன்னு சொல்லிட்டாரு.
சார் பக்கம் வரல, அதுக்காக சீமானுக்கு என்ன ஆபத்துங்கிறீங்க?
இல்லையே, அவர் தமிழ் தேசியத்தை வலியுறுத்த மாட்டார். நீங்க சிறுபான்மை, எங்களுக்கு தமிழ் தான்
அப்ப சீமானுடைய ஓட்டு பிரியாது. seeman தான் இங்க தமிழ் தேசியத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நடத்துறவரு.
இல்லை. இப்ப இங்க வரேன், முக்கியமான இடத்த தொட்டுட்டீங்க. அதாவது திமுக ஏன் பதபதிக்காதன்னு கேட்டீங்க. பெரியாரை வந்து கொண்டாடுகிறார், பெரியாரை யார் வேணுமானாலும் கொண்டாடலாம், திமுக ஆதரிக்கும். ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, முக்கியமான ஒரு விஷயம், thirumavalavan இப்போ மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு தொடங்கி யூட்டன் அடித்து திமுக நெரிசல் இல்லை, உறவில் விரிசல் இல்லைன்னு சொல்லிட்டார்.
ஆமா, ஒன்றிய அரசை தான் வலியுறுத்துகிறோம்.
ரைட்டு,
ஆர்டிகிள் 47 படி அண்ணா வலியுறுத்தினாரு, நாங்களும் வலியுறுத்துறோம்.
என்ன வேணா சொல்லட்டும். இப்போ திமுக வந்து அந்த மாநாட்டுக்கு எங்கள் கட்சி சார்பாக அனுப்புகிறோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து
2 பேர்.
thirumavalavanக்கு என்ன நெருக்கடி? இப்போ நீங்கள் கேட்ட கேள்விதான். இப்போ வந்து எல்லா கட்சிகளுக்கும் இளைஞர்கள் பற்றாக்குறை, குறிப்பாக திமுகவில் பற்றாக்குறை இருக்கிறது.
ம்
காரணம் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அமைச்சர்களுடைய மகன்கள், அமைச்சர்களுடைய உறவினர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் வழி வழியாக பாரம்பரியமாக திமுகவில் கோலோச்சி கொண்டிருக்கிற குடும்பத்தின் நபர்கள் தான் அந்த கட்சியில் இருக்காங்க. மாவட்ட இளைஞரணி, இணை துணை, இலக்கியம், மருத்துவர் அணி, மாணவர் அணி, எந்த அணி எடுத்துக்கொண்டாலும் திமுகவில் புதியவர்களுக்கு இடமில்லை. ஸோ திமுகவில் இளைஞர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, அந்த உண்மை. அதற்காகத்தான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்லாம் கொண்டு வந்து இளைஞர்களை ஈர்ப்பதற்காக 1000 ரூபாய் திட்டம் கொண்டு வரப்படுகிறது. ஒரு பக்கம் சமூக பார்வை, இன்னொரு பக்கம் இளைஞர்கள் நம் பக்கம் இல்லை என்பது உண்மை. அது வந்து திமுக தலைமைக்கு நன்றாக தெரியும்.
ம்
ஒன்று திமுக அதிர்ச்சி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர், அவருக்கு வந்து இளைஞர்கள் கூட்டம் 18லிருந்து 30 வயதுக்குள்ள இளைஞர்கள் சாரி சாரியாக சீமானை ஆதரிக்கிறார்கள். முதல் முறை வாக்காளர்கள். அடுத்த முறையும் ஓட்டு போடுகிற ஒரு கூட்டம் சீமானை ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இரண்டாவது முறை ஓட்டு போடும்போது தான் seeman கிட்ட இருந்து விலகுறாங்க. இந்த முறை 8.11 வாக்கு சதவீதத்தை தொட்டவர் இப்ப என்ன, அவர் ஏன் தம்பி கிட்ட ஓடினார்? கூட்டணி எவன் கூட வரமாட்டேன்னு சொன்னார், யாரா இருந்தாலும் எங்கிட்ட வானார்.
ஆமா.
ஏன் பல முறை தம்பியுடன் சேர்வதற்கு தயார் ஏன் சொன்னார்? 18+ ஓட்டு சேஞ்ச் ஆகும் இந்த முறை அதிமுக பிடிக்கும்.
அப்ப seeman கூட இருக்கிறவங்க எல்லாம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற சீமானுடைய கொள்கைக்காக திரண்ட இளைஞர்கள் இல்ல, சும்மா 18+ வேற கட்சி இல்ல அப்படின்னு.
18+ என்ன ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னா, இந்த திமுகவுடைய தாத்பரியம், திமுக திக அந்த ஏற்படுத்திய சமூக நீதி, பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு, அண்ணா என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு, அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற 30-40 வயது கடந்த நபர்களுக்கு தான் உண்மை தெரியும். 2000க்கு முன்பு பிறந்த மக்களுக்கு நன்றாக தெரியும் என்ன மாதிரி விஷயம். ஒரு சின்ன ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள், மத்திய நிதியமைச்சர் வருகிறார், RSS ஆதரிக்கக்கூடிய நபர் தான் அன்னபூர்ணா என்று யாரு kovai எம்எல்ஏ வானதி சீனிவாசன் சொல்றாங்க.
வானதி சீனிவாசன்.
அப்போ அவரே பேசியதற்கு கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கிற மன தைரியம், இதெல்லாம் வந்து சரியா தவறா என்று யோசிக்க கூட நம்ம வந்து யோசிப்பாங்க, அரசியல்வாதியா இருப்பவங்க யோசிப்பாங்க. ஆனா அவங்களை கூட்டு மன்னிப்பு கேட்டது வீடியோ வெளியிடுற அந்த ஒரு எண்ணம் இருக்குதுல்ல, அதை தான் பெரியார் அடிச்சு உடைச்சார்.
அப்படிப்பட்ட விஷயம் இன்னும் இந்த இளைஞர் கூட்டத்துக்கு தெரியல. அதனால இதெல்லாம் உணரக்கூடிய தருணத்தில் அவர்கள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கூட்டம், ஒரு மோகம், annamalai மீது மோகம், காலங்காலமாக ஆட்சி ஆள்றாங்க. பல முறை திமுக அதிமுக ஓட்டு போட்டோம், எங்கள் அப்பா போட்டார், எங்கள் தாத்தா போட்டார், அதனால் இந்த கட்சியால் என்ன பலன் என்று சிந்திக்கிற இந்த ஆஃப்டர் 2000 கிட்ஸ், இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கு இந்த தாத்பரியம் தெரியவில்லை.
ம்
இந்த அரிசி எப்படி இலவசமாக கிடைத்தது தெரியாது. இன்னைக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வந்து சைக்கிள் ரிக்ஷா ஓட்டினாலும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டினாலும் தன் குழந்தைகளை நம்ம வந்து ஒரு கிளாஸ் டி எங்கே சூப்பராக வேலை பார்த்தாலும் தங்கள் குழந்தைகளை ஆங்கிலம் கற்கிற ஒரு கான்வென்ட்டில் படிக்க வைக்க வேண்டும் என்ற உந்துதலில் படிக்க வைத்து விட்டு இப்போ போதுங்க நாங்கள் வேலைக்கு. இவர்களுக்கு வந்து திமுக, திக, அதிமுக இந்த இடஒதுக்கீடு விஷயம், சமூக நீதி விஷயம் தெரியாது. ஸோ இப்போ எல்லா கட்சியிலும் இளைஞர்கள் பற்றாக்குறை. இந்த ஓட்டு 18+ ஓட்டு நாம் தமிழர் பக்கம் இருக்கிறது. விஜய் வந்தால் கணிசமான ஓட்டு ஓடும். திமுகக்கும் பதபதிக்கும், அதிமுகக்கும் பதபதிக்கும், நாம் தமிழருக்கும் பதபதிக்கும். போதாத வேலைக்கு பாஜகவுக்கு இன்னும் வந்து வேற மாதிரி பதபதிக்கிறது.
18+ ஓட்டு seeman ட்ட இருந்து இங்க போகுது. ஓகே. இன்னொன்னு, அதே திராவிட கட்சி பாணியில இன்னொரு கட்சி வர்றதுனால யாருக்கு இப்போ tamilisai என்ன பண்றாங்க, அது எதுக்குன்னு கேட்கறாங்க. திராவிட கட்சி தான் இருக்கு, இன்னொரு பாணியில எதுக்குன்னு. இந்த திராவிட கட்சி அந்த டேம் ஏதாவது பாதிக்குமா சார் அவங்களுக்கு?
இல்லை, நானா கேட்குறேன், இப்போ திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, திராவிட கட்சிகள் சாயலில் இன்னொரு கட்சி வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவர் யார்? இவருக்கு என்ன ISI முத்திரை போட்டு கொடுக்குற இடத்துல இவர் இருக்காரா? யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு அப்படி கிடையாது. இப்போ ஒரு டிவி பார்த்துட்டு ஒரு டிவி ஆரம்பிக்கிறாங்க, அந்த டிவியில் என்னெல்லாம் போடுறாங்களோ அதே டிவி அதே நிகழ்ச்சி தான் அடுத்த டிவியில் வருது. இப்போ பல டிவிக்கள் வந்து விட்டன. ஏகபோகமாக ஒரே டிவி இருந்தால் என்ன நடக்கும் நமக்கு தெரியும். 10 டிவி வந்து விட்டது, பலருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போது விஜய் வந்து வராருன்னா நம்மளும் வந்து இப்போ வந்து தடுமாறுகிறார், மாநாடு நடத்த முடியவில்லை எல்லாம் வேற. ஆனால் உங்கள் பெரியார் பாதையை தேர்ந்தெடுத்து விட்டார் விஜய்னு ஒன்று நீங்கள் பதைக்கிறீங்க. இதில் விஷயம் என்னன்னா, இளைஞர்கள் ஓட்டு இப்படி திசை மாறி கொண்டிருந்தால்
இல்ல, பாஜக ஓட்டு இதனால பிரச்சனை இல்லைல்ல சார். பாஜக ஓட்டு, இந்துத்துவா ஓட்டு, சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டுலாம் எங்கள்கிட்ட இருந்து பிரியாதுப்பா. ஒருவேளை இந்த பக்கம் எடுத்திருந்தா எங்கள்கிட்ட இருந்து பிரியும். இப்ப பிரியாது அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் பாஜக இருக்க தானே செய்யும்.
இல்லையே, விஜய் வந்து யாருக்கு சேதாரமாக இருப்பார் என்று பாஜக என்ன கணக்கு போட்டது? திமுகவுக்கு சேதாரம் ஏற்படுத்துவார், திமுக ஆட்சி வருவதற்கு தடையாக இருப்பார் அப்படின்னு நினைச்சாங்க. இல்லையே, இப்போ இவர் தனித்து போட்டின்னு வச்சுங்களேன், விஜய் யாருக்கு பாதிப்பு வரும்? புதிதாக வர இளைஞர்கள் பாஜகவில் சேருகிறது குறையும்.
ம்
நாம் தமிழருக்கு சேதாரம் அதிக சேதாரம் பாஜகவுக்கு, அதுக்கு அடுத்த சேதாரம் நாம் தமிழருக்கு, அதற்கு அடுத்த சேதாரம் தான் திமுக அதிமுகவுக்கு. இந்த இரண்டு கட்சிகளுக்குமான சேதாரம் ஓரளவு தான். ஆனால் இந்த பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்க போகிற விஜய், என்னுடைய கணிப்பு. அப்போ ஏன் ஓட்டு போடுறாங்கன்னா நான் கேட்கல. இளைஞர்கள் ஒரு திசையில் இருப்பார்கள்.
விஜய் ரசிகர்களாக இருப்பார்கள், அல்லது திமுக அதிமுக பிடிக்காதவர்களாக இருப்பார்கள். நாமே அப்பா சொன்னதுக்கு ஓட்டு போடணும். அந்த ஏஜில் வந்து அப்பா அம்மா சொன்னது கேட்கக்கூடாத ஏஜ் இருக்குல்ல, அது ஓட்டாக வேற மாதிரி தான் மாறும். இதெல்லாம் விட்டுருங்க. இன்னொரு இதில் ட்விஸ்ட் என்னன்னா, திமுக கூட்டணியில் இருக்கிற thirumavalavan ஏ தன்னுடைய நெருங்கிய சகாக்களிடம் ஆலோசித்த விஷயம் என்னன்னா, விஜய் வந்தால்
ம்
நம்மளுடைய சமுதாய இளைஞர்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம்
ஏனென்றால் ஓட்டுக்கள் திசை மாறும். அப்போ நம்மளுடைய ஓட்டுக்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்றால், நம்ம எந்த கூட்டணி இருந்தாலும் நமக்கு ஓட்டு போடுவாங்க. நம்ம ஒருவேளை திமுக இருக்கிறோம், இல்லை வெளியே நிற்கிறோம், விஜய் சார்ந்திருக்கிற கட்சிக்கு இளைஞர்கள் ஓட்டு, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய ஓட்டு அங்கே குவிந்து விட்டால் நமக்கு சிக்கல். எல்லா கட்சிகளுக்கும் இளைஞர் பாதிப்பு ஏற்படுத்த மாதிரி thirumavalavan உக்கும் பாதிப்பு இருக்கு.
ஸோ நேற்றுக்கு அவர் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனதுக்கான காரணம் அதானே?
அது மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். அவர் ஆலோசித்த விஷயம் என்னன்னா, இந்த முறை திமுக விட்டு விலகினால் இந்த கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு, இதையெல்லாம் கேட்கிற ஒரு டோன் வந்து அவர் மாற்றிக்கலனா, அவர் வெளியே வந்தால் இப்போ தெரியுங்க, அப்படி திமுக விட்டு போறாருன்னு அறுதிட்டு உறுதிட்டு சொல்லலை.
மாத்திக்கிட்டாரா சார்?
ஆனால் விஜயுடன் போனால் என்ன நடக்கும்? நம் கட்சி வந்து காப்பாற்றப்படுமா? நம்ம வந்து வெறும் 6 இடம் மட்டும் வாங்கி 4 இடம் வெற்றி பெற்றோம். ஆனால் இந்த முறை சீட்டு கேட்கிற எண்ணிக்கை 30ஆ இருக்கும், 40ஆ இருக்கும். குறைந்தது ஒரு 15-20 பேருக்கு நம்ம வந்து அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். அப்புறம் பொது தொகுதியில் சில பேர் கேட்பார்கள், இவர்களெல்லாம் அகாமடேட் பண்ணோம். அதுக்கு பெஸ்ட் கட்சி திமுகவா அதிமுகவான்னு பார்த்தா அவருக்கு விஜய் என்ற கட்சி தோன்றி இருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை அவர் எப்படி யூட்டன் அடிப்பார் தெரியல. கண்டிப்பாக 2016 அவர் நல்லா தெரியும், ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் மக்கள் நல கூட்டணி போய் திமுக அவரிடம் தடுத்தார் ஒன்று. அதே மாதிரி இந்த முறை மது ஒழிப்பு மாநாடு, கூட்டணியில் பங்கு, ஆட்சி அதிகாரம், இப்படியெல்லாம் பேசி நெருக்கடி கொடுத்தால் கூட்டணியிலிருந்து வெளியேறினால் அவர் அதிமுக பக்கம் போவார்னு சொல்ல மாட்டேன். அங்கே ஒருவேளை கூட்டணி ஆட்சி அதிக இடங்கள் கொடுத்தால் அங்கேயும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை விட முக்கியம், இந்த முறை நாம் வந்து அதிகாரத்தில் போய் இடம் பிடிக்க போவதில்லை. எம்எல்ஏக்களாகி என்ன செய்ய போகிறோம் என்பதை விட நிறைய நிறைய கட்சியினருக்கு, நம்மை சார்ந்திருக்கிற இயக்க நிர்வாகிகளுக்கு அதிகமான இடம் கொடுத்தால் நம் கட்சி நிலைத்து நிற்கிற வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு எண்ணத்தை அவர் வந்து விதைத்துக் கொண்டிருக்கிறார்.
தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அதுக்கான ஸ்டண்டு தான் அந்த மது ஒழிப்பு எல்லாம் போட்டாரு.
ஸ்டண்டான்னு தெரியாது, அறிவாலயத்தில் போய் யூட்டன் அடிச்சாரா தெரியாது.
அறிவாலயம்
ஆனால் அவருக்கு ஒரு இப்படி ஒரு சிந்தனை வந்திருக்கிறது என்பது உண்மை.
சரி, பனையூர்ல வந்து அது நிக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.